அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இந்த மாதம் வாக்குத்தத்த செய்தி. ஹல்லேலூயா. ஜெபிக்கும் போது கர்த்தர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, ஹல்லேலூயா, அணுகாது. ஹல்லேலூயா. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஹல்லேலூயா. இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் பாருங்க, தீமைகள், ஆமென், பொல்லாப்பு, பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகள், மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள் பாருங்க பெருகிவிட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாத கூடாரத்தை அணுகாது. வாதை உந்தன் கூடாரத்தை எல்லாம் சேர்ந்து பாடல படிப்போமா? பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. இன்னொரு படிப்போம் எல்லாரும். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோ. ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. நமக்கு பாருங்க, பரிசுத்த ஆவி உண்டு, வல்லமை உண்டு, அன்றாட வெற்றி உண்டு, பரிசுத்தாவி உண்டு பாருங்க. ஹல்லேலூயா. பாதுகாப்பு உண்டு. ஹல்லேலூயா. நம்ம ஜெபிக்கும் பொழுது அவர் நம்ம ஜெபத்தை கேட்கிறார் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் பாருங்க, சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு பத்துல, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாத உன் கூடாரத்தை அணுகாது. ஹல்லேலூயா. அணுகாது, அணுகாதுங்க நிறைய விதத்துல இருக்குது பாருங்க. இன்னைக்கு எத்தனையோ தீமைகள் பாருங்க, நம்ம கண்ணுக்கு தெரிந்த தீமைகள், கண்ணுக்கு தெரியாத தீமைகள் நிறைய இருக்குது பாருங்க. ஹல்லேலூயா. வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர முடியல, விபத்துகள், ஆபத்துகள், தீமைகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, ஒரு வாரம் தான் இருக்கு, ஹல்லேலூயா, என் மகனுக்கு கல்யாணம், ஆனா பாருங்க வீட்டுல மரணம். ஹல்லேலூயா. அடுத்த வாரம் கல்யாணம், எங்க வீடு கல்யாண வீடுன்னு சொல்லி நாங்க சந்தோஷமா இருந்தோம். ஆனா கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முந்தி பாருங்க வீட்டுல மரணம். யாரு பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு உலகம் தக எங்க எங்க போயிட்டு இருக்கு பாருங்க, எப்படி இருக்கும் பாருங்க. திருமண வீடா மாற வேண்டிய வீடு மரண வீடாய் மாறிவிட்டது. இன்னொரு மகன் சொன்னாங்க, ஹல்லேலூயா, என் மகனுக்கு திருமணம், அது நாலு நாளைக்கு முந்தி வீட்டுல ஒரு மரணம். ஹல்லேலூயா. இன்னொரு சகோதரி சொன்னாங்க, என் மகளுக்கு ஹல்லேலூயா ஃபங்க்ஷன் கொண்டாடணும் வச்சிருந்தோம். ஜவுளி எடுத்துட்டு நாங்க போகும்போது என் பையனுக்கு, சின்ன பையனுக்கு ஆக்சிடென்ட், கீழே விழுந்து காலு பாருங்க அப்படியே ஒரு நேரடியாக நான் பார்த்தேன். அப்பா தாய் அழுத்துட்டு போறாங்க. நாலு நாள்ல என் பிள்ளைக்கு ஆமென் நாங்க வச்சிருக்கோம், ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறோம், ஆனா என் பையன் நடந்துட்டேன்னு சொல்லி. இன்னைக்கு பாருங்க, எங்க பார்த்தாலும் பாருங்க ஆமென் தீமைகள் எப்படி வருதுனே தெரியல பாருங்க. எந்த நேரம் தீமைன்னு தெரிய மாட்டுக்கு. ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, வாத கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. நீங்க சொல்லுங்க, ஒவ்வொரு நாளும் காலை வேளை எழும்பி இந்த வாக்குத்தத்தை அறிக்கையிடுங்க. வாதம் வீட்டுல அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. ஹல்லேலூயா. அவர் செட்டையில என்ன செய்வாரா? மூணு வாரம் சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு வாசிக்கும் போது பாருங்க, அவ்வளவு அழகா சங்கீதம் எழுதியிருக்கிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு ஏழுல, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பக்கத்துல ஆயிரம் பேரும் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் பாருங்க, அது என்ன செய்யாதான்? அணுகாது. ஹல்லேலூயா, அணுகாது. ஆயிரம் வந்தானே, பதினாயிரம் வந்தானே, அது உங்களை அணுகாது. ஹல்லேலூயா. தீயின் தண்ணீரை கடந்து வந்தீங்க, மனித தலையில ஏறி நடந்து போக பண்ணினார். அப்படியே குனிந்து கொடுத்தீங்க, ஏறி நடந்து போ, என் நிலைமை அவ்வளவுதான், நடந்துக்கோ, பேசிக்கோ, என்ன பண்ணுமோ பண்ணிக்கோ, ஏன்னா இது உன் காலம், நீ நடந்தா. ஆனா இப்ப பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார், இது உங்களுடைய நேரம், இந்த மாதம் உங்களுடைய காலம். ஆகஸ்ட் மாதம் நமக்கு சுதந்திரம் கிடைச்ச மாதம். இன்னைக்கு உங்களுக்கு சுதந்திரம் கற்றுக் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அணுகாது. சொல்லுங்க, வாத கூடாரத்தை அணுகாது, என்ன அணுகாது, என் பிள்ளைகளை அணுகாது, என் குடும்பங்களை அணுகாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் சொல்றது நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி மூணுல, தீமை அவனை அணுகாது, தீமை அணுகாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வழிகளில் எல்லாம் எங்களை காக்க தூதர்கள் எனக்குண்டு, பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவா. ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சகோதரிக்கு பாருங்க, ஒரு ஊழியக்காரங்க எழுதியிருந்தாங்க. ஒரு அம்மா எப்பவும் பார்த்தாலும் பாருங்க பாட்டு படிச்சுட்டே இருப்பாங்க. இந்த பாட்டு, உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான், இது பரமசிலாக்கியமே.
அந்த பாட்டு ரொம்ப பிடிக்குமா அந்த அம்மாவுக்கு. அந்த பாட்டை பாடிக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனா பாருங்க, பக்கத்து வீட்டுல ஹல்லேலூயா தேவன் அறியாத பிள்ளைகள் பாருங்க, இவங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க பொறாமப்பட்டு மந்திரவாதம் பண்ணாங்களாம். மந்திரவாதம் பண்ணும்போது அந்த பிசாசு, ஏவி அனுப்பப்பட்ட பிசாசு வந்து வீட்டை சுத்தி சுத்தி அப்படியே பார்த்துருக்கு. இவங்க பாடும் பொழுது அவங்க வீட்டை சுத்தி ஒரு அக்கினி மதில். இங்க வசனம் சொல்லுது பாருங்க, அக்கினி மதிலா இருந்து நடுவுல மகிமையா இருப்பார். அக்கினி மதிலா இருக்காரு, நடுவில் என்ன செய்றாரா? மகிமையா இருக்கிறாரு. ஹல்லேலூயா. அதனால பாருங்க, அக்கினிய முதல்ல வீட்டை சுத்தி பாருங்க, ஒரு அக்கினி அப்படியே எரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. அதனால பிசாசு சொல்லித்தான் போய், அவன் வீட்டை சுத்தி எப்பவும் ஒரு அக்கினி எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, என்னால உள்ள போக முடியாது, அவளை ஒண்ணும் பண்ண முடியாது, எப்பவும் பாடிக்கிட்டு தான் இருக்கான்னு சொல்லி சொல்லிச்சான். அப்ப இந்த மந்திரவாதி சொன்னானா, என்ன நான் உன்னை அனுப்புறேன், அவ எப்ப வெளியே போறாளோ அப்ப அவளை என்ன செஞ்சிடலாம், நீ ஈஸியா மேற்கொண்டுடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னானா. சரின்னு சொல்லி திரும்ப பாருங்க, அந்த பிசாசுகள் என்ன செய்றான், ஏவி என்ன செய்றாங்க, அனுப்புறாங்க பாருங்க. இந்த அம்மா பாட்டை பாடிக்கிட்டே வெளியே கிளம்புறாங்க. திரும்ப அந்த பாட்டு தான், உன்னதமானவரின் அழகா இருக்கு பாருங்க. அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தாம் சிறகுகளால் மூடுவார். அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தாம் சிறகுகளால் மூடுவார். படிச்ச ஆண்டு மூடாம போவாரா? செட்டைகளை வர மூடிக்கொண்டு பேராரு பாருங்க. கோழி தன் குஞ்சுகளை எப்படி செட்டையில மூடுவது போல. ஹல்லேலூயா. பாருங்க, கோழி பாருங்க, நான் கோழி வளர்க்கறதுனால எனக்கு தெரியும். மேல கல்ல பறந்து காக்கெல்லாம் ஒரு சவுண்டு கொடுத்த உடனே இந்த தாய் கோழி என்ன செய்யும் தெரியுமா? ஒரு சத்தம் சத்தம் கொடுக்கும் பாருங்க. கொடுத்தா அத்தனை குஞ்சுகளும் அம்மா அந்த சட்டை வந்து அப்படியே உட்காந்துக்கிடுவாங்க. உட்காந்துட்டு பாருங்க, அப்படியே இந்த அந்த சிறகுல உட்காந்து அப்படியே எட்டி பார்க்கும். கோழி வளர்த்தா உங்களுக்கு தெரியும், நான் வளர்க்குறதுனால எனக்கு அது தெரியும் பார்த்துருங்க. இந்த குஞ்சு அப்படின்னு இப்படியே எட்டி பார்த்துருக்கும். அதில் அம்மா சிறகுல உட்காந்துருக்கோம், இப்படியே எட்டி பார்க்கும். அப்படி எல்லாம் அங்கங்கே பாருங்க, இந்த குஞ்சு என்ன செய்யும், சிறகுல அப்படியே உட்காந்துருக்கும். அப்போ அது என்ன நான் நான் நினைச்சேன் நினைப்பேன், எங்கள் அம்மா சிறகுல உட்காந்துட்டேன், நீ என்ன செய்ய முடியும்? அப்படி அது எனக்கு நான் அதான் நான் அப்படிதான் நான் யோசிப்பேன். எங்கள் அம்மா சிறகுல உட்காந்துருக்கிறேன், நீ என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியே சுற்றி சுற்றி என்ன செய்யலாம், வரலாம். சுற்றி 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 என்ன செய்யலாம், வரலாம். ஆனால் என்னை தொட முடியாது. நான் இருக்கிறது எங்கள் அம்மா சிறகுல உட்காந்துருக்குன்னு சொல்லி பாருங்க, சந்தோஷமா இருக்கும் பாருங்க. இன்னைக்கும் அப்பா நம்மளை இன்னைக்கு இந்த மாதம் சிறகுல மூட போறார். ஹல்லேலூயா. வாதம் அணுகாது. அந்த மகா பாருங்க, வெளியே போகும்போதும் அந்த பாடல் பாடிக்கிட்டே போறாங்க.
இந்த பிசாசும் எப்படியாவது இன்னைக்கு அவளை சொல்லி முடிச்சிடணும் ரொம்ப ஆசை பாருங்க. அதனால என்ன செஞ்சு பின்னால போச்சு. அவங்கள சுத்தி ஒரு அக்கினி மதில், அப்படியே பாருங்க, ஒரு அக்கினி மதில் அவங்கள சுத்தி இருக்கு. அதனால அதுக்கு ஒண்ணுமே செய்ய முடியல. மீண்டும் சொல்லிட்டு, எப்ப அவளுக்கு வீட்டிலேயும் பாதுகாப்பு தான்ப்பா, அவ குடும்பத்தார் எங்க போனாலும் அவளுக்கு ஒரு பாதுகாப்பு, வாகனத்துக்கும் பாதுகாப்பு, அவ எங்க போனாலும் குடும்பத்துக்கு பாதுகாப்பு வச்சுட்டாரு. சுத்தி என்ன செய்யுது அக்கினி மதிலா அவர் என்ன செய்ய இருக்காரு. அதனாலதான் தொட முடியாதுப்பா, இனி இனி போச்சுன்னா ஒன்னு என்ன கொண்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டான் பாருங்க. அதுல மந்திரவாதி என்ன செஞ்சிட்டாராம், வந்து கேட்கும் போது மனம் திரும்பினார். இன்னைக்கு பாருங்க, கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பங்களையும் அப்படியே சட்டைகள் அவர் நினைச்சாரு மூடி மறைக்க போறார். ஆமென், ஹல்லேலூயா. உலகில உபத்திரம் உண்டு, ஆனால் திடங்கள் இயேசு விளைச்சல்னு சொன்னார் பாருங்க. எங்க பார்த்தாலும் உபத்திரம் தான், எங்க பார்த்தாலும் பாடுகள் தான். ஆனா அவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு செட்டை உண்டு. ஹல்லேலூயா. அவர் சிறகுகளை நினைச்சுவாரா, மூடி மறைப்பாராம். ஹல்லேலூயா சொல்லுங்க, எங்க அப்பா நீ சிறகுகளை வச்சிருக்கிறாரு, நான் அவருடைய செட்டையில இருக்கிறேன், யாரும் தொட முடியாது, அணுக முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன பாருங்க வசனம் சொல்லுது, சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஆறுல, சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான், அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. ஹல்லேலூயா. ஜலப்பிரவாகம் வந்தாலும் என்ன செய்யாது, அணுகாது. நீ பாருங்க, எங்க பார்த்தாலும் தேசத்துல பாருங்க யுத்தங்கள், கொலை வெறிகள், அழிவுகள், நாச மோசங்கள் பாருங்க வந்துகிட்டே தான் இருக்கு, நடந்துகிட்டே இருக்குது. நேத்து கூட பாருங்க ஒரு சம்பவத்தை பார்க்கும்போது கேரளாவுல மிகவும் வேதனையா இருக்கு. கல்லையில வீட்டுல தூங்கி கொண்டு இருக்கும்போது அழிவு, வீட்டுக்கு பாதுகாப்பு இல்லை பாருங்க, போகும்போது பாதுகாப்பு இல்லை. ஒரு சகோதரி அதுல ஒரு ஊழியக்காரங்க சொன்னாங்க, மேல மேல மாடி பாருங்க, மூணாவது மாடி மேல பாம்பு இருந்துச்சான். பாம்பு எப்படி வந்து பெரிய பாம்பாம் பாருங்க, எப்படி பாம்பு வந்துச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது மந்திரவாத வல்லமை. ரெண்டு பொம்பளை பிள்ளையாம், மூத்த பிள்ளைய பாருங்க அப்படியே பைத்தியமாக்கிட்டான். அந்த பிள்ளை திருமணம் பண்ண முடியல. ரெண்டாவது பிள்ளை திருமணத்துக்காக இந்த ஊழியக்காரங்க அம்மா போயிருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, மூத்த மகள் கல்யாணம் நடக்கலையா, போய் பாருங்க மேல பைத்தியமா என் மகன் இருக்கிறான். ஒரு பாம்பு வந்துச்சு வீட்டுக்குள்ள, பெரிய பாம்பு மூணாவது மாடியில இருந்துச்சு. அது போய் மக பைத்தியமாய் மாறிட்டான். இன்னைக்கு பாருங்க, எங்கு பார்த்தாலும் சர்ப்பத்தின் வல்லமைகள், மந்திரவாதங்கள், பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகள் பாருங்க. ஆமென். கர்த்தர் உங்களை பாதுகாக்க போகிறார் இந்த மாதம். மாத கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. ஹல்ல, இஸ்ரவேலுக்கு ஒரு மந்திரம் இல்லை, யாக்கோபு குருசல் இல்லை. ஹல்லேலூயா. எகிப்திற்கு பாருங்க, பத்து வாதைகள் என்ன செஞ்சு வந்துச்சு. அந்த பத்து வாதைகள்ல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு வாதை கூட என்ன செய்யல, தொடல பாருங்க.
ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படியா இவருடைய ஜனங்கள் என்ன செஞ்சாராம்? காப்பாத்தினார் பாருங்க. அவர் செங்கடலை பிளந்து கர்த்தர் என்ன செஞ்சார்? வெளியே கொண்டு போனார் பாருங்க. இவ்வளவு பெரிய அற்புதம். நீ கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பங்களையும் ஹால தீமை அணுக விட மாட்டார். வாத கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. ஆனா ஒன்னேன்னு பாருங்க, ஜெப நேரத்தை கூட்டுங்க, வேத வாசிப்பை நீங்க கூட்டுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திறந்த வாசல் உங்களுக்கு என்ன செய்வார்? தருவார் பாருங்க. அவர் சிறகுகளை மூடினது மாத்திரமல்ல, ஹல்லேலூயா, பாருங்க, பாதுகாப்பு கொடுத்தது மாத்திரமல்ல, உங்களுக்கு திறக்காத கதவுலாம் கர்த்தர் திறப்பார். ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு கோட்டையா இருப்பார், பலனா இருப்பார். சங்கீதம் நீங்க தொண்ணூத்தி ஒண்ணு புல்லா நீ வாசிக்கும் பாருங்க, தூதர்களை உங்களுக்கு அனுப்புவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார். இந்த மாதம் உங்களுக்கு பலத்த ஒரு பாதுகாப்பு இருக்க போது பாருங்க. தூதர்கள் கட்டளையிட போறார் உங்களை. என் புள்ள கிளம்பிட்டாப்பா, என் மக வீட்டுல பாடிக்கிட்டே இருக்கிறாப்பா, அவ ஃபேமிலி எங்க போறாங்கன்னு பாருப்பா, நீ பாதுகாத்துக்கொள்ளு, கட்டளை இடுவார் பாருங்க. வசனம் போட்டிருக்கு பாருங்க அப்படி. ஹல்லேலூயா. சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு பன்னிரெண்டுல, உன் பாதம் கல்லிடராதபடி அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு தூதர் என்ன செய்ய போறாங்க? அப்படியே ஏந்தி கொண்டு போறாங்க. ஹல்லேலூயா. பிறந்த குழந்தைய பாருங்க, இப்படி என்ன செய்யறோம்? கையில ஏந்தி தான் வச்சிருக்கிறோம். அதுக்கு பிறகு என்ன செய்யறோம்? அப்படி இப்படி தோள் மேல போடுறோம். அப்படி இப்படி என்ன செய்ய முடியும்? இடுப்புல நம்ம வைக்கிறோம். அப்புறம் நம்ம நடந்து இப்படி கூட்டு போறோம். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் பாருங்க, அவர் என்ன செய்ய போறாராம்? ஏந்தி கொண்டு போக போறார். அப்படியே ஏந்தி கொண்டு போறாராம். அவ ஏந்தி கொண்டு போனா யாரும் தொட முடியுமா? தொட முடியாது பாருங்க. பாருங்க, அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேல் நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவார். அவர் நம்மளை பாதுகாக்கும் பொழுது, தூதன் அனுப்பி நம்மளை நடத்தும் போது, ஏந்தி அப்படியே ஏந்தி கொண்டு போகும்போது நமக்கு ஒரு அதிகாரம் பாருங்க, நமக்கு ஒரு அபிஷேகத்தை கொடுக்காரு பாருங்க. அல்ல இல்லையா? நீங்க என்ன செய்ய போறீங்க? சிங்கத்தின் மேலும், சிங்கம்னா பாருங்க, சிங்கம் காட்டுல இருக்க சிங்கம் இல்ல, பாடுகளை உபத்திரத்தை நீங்க மிதித்து ஜெயம் எடுக்க போறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெய கிறிஸ்து முன் செல்ல போகிறார், அது உங்களை தொடாது. ஹல்லேலூயா. நீங்க சொல்ல சொல்ல உள்ள பிரச்சனை பாடு உள்ள வந்த மாதிரிதான் இருக்கும். ஆனால் பாருங்க, நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது ஹல்லேலூயா, இந்த மாதம் வாதை கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது, நான் பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. நான் அப்படிதான் சொல்லுவேன் பாருங்க. கிச்சன்ல பாருங்க, வேலை செய்யும் போது இந்த கை அப்படியே வேலை செய்யும், இந்த கையை நான் என்ன அப்படியே வசதி கூட. ஹல்லேலூயா. காலை பாருங்க, சொல்லுவேன், பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால.
ஹல்லேலூயா. நம்ம சொல்லும் பொழுது பாருங்க, ஹல்லேலூயா, கர்த்தர் நம்மளுக்கு தூதன் அனுப்பி பிசாசு எங்க பாளையம் இறங்கி இருந்தாலும், ஹல்லேலூயா, எங்க பாளையம் இறங்கி இருந்தாலும் தூதர்களை அனுப்பி பாருங்க, அந்த தீமை நன்மை உங்களுக்கு மாறும். தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும். தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும். சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும். இயேசுவின் நாமத்தினா ஒரு அற்புதம் உன இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு அற்புதம் நடக்கும். இயேசுவின் நாமத்தினால புது வழி திறக்கும். ஆனா நீங்க ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடணும் பாருங்க. பசி எடுத்தா நம்ம சாப்பிடுகிறோம், தாக எடுத்தா தண்ணியை குடிக்கிறோம். அதே மாதிரி பாருங்க, ஆண்டவர் மேல ஒரு வாஞ்ச தாகம். இந்த வார்த்தையை எனக்கு சொல்லியிருக்கிறார், இனி தீமை அணுகாது. ஆமா, திருமண தடை இல்லை இனி. ஆமா, அணுகாது. அந்த தடை இனி அணுகாது. இனி வியாதி அணுகாது. ஒரு வழியா வருவான், ஏழு வழியா என்ன செஞ்சிருவான், ஓடிடுவான் பாருங்க. அணுகாது. வீணான செலவு வர முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேலை ஸ்தலங்களை பிரச்சனை அணுக முடியாது. அங்க கம்பெனில குழப்பம் பிரச்சனை இருக்கும், ஆனா உங்களை அணுகாது. ஹல்லேலூயா, அணுகாது. ஹல்லேலூயா, அணுகாது. நீங்க சொல்லுங்க, அணுகாது. பிள்ளைகள் பிரச்சனை பாடு சொல்லும் பொழுது, கணவன் வீட்டுல சொல்லும் பொழுது, மனைவி சொல்லும் பொழுது, ஹல்ல அணுகாது. அது வருதா நம்மளை தொட முடியாது. அது அணுகாது. வாத கூடாரத்தை அணுகாது. பொல்லாப்பு நேரிடாது. ஹல்லேலூயா. விசுவாசத்தை நீங்க அறிக்கையிடுங்க. ஹல்லேலூயா. வலு சர்ப்பத்தை நீங்க மிதிக்கிற வல்லமை உங்களுக்கு கொடுத்த கொடுக்கிறா. பாலு சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தை மிதிக்கிற அபிஷேகம் உங்களுக்கு வேணுமா? ஹல்லேலூயா. அந்த அபிஷேகம் வரும்பொழுது பாருங்க, ஒரு பாடல் உண்டு. அபிஷேகத்தோடும் அதிகாரத்தோடும் ஒரு தலைமுறை எழும்பட்டும், ராஜ்யங்கள் கீழடங்கும், தேசங்கள் சுதந்தரிக்கும். ஹல்லேலூயா. அபிஷேகத்தோடும் அதிகாரத்தோடும் நீங்க எழும்ப கர்த்தர் உங்களை அழைக்கிறார் தேவ பிள்ளைகளை. அதிகாரத்தோடும் அபிஷேகத்தோடும் அந்த பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடும்படியா கர்த்தர் அழைக்கிறார். ஏன் நீங்க அழுது கொண்டு இருக்கணும்? ஏன் புலம்பிக் கொண்டு இருக்கணும்? இந்த மாதம் நீங்க எழும்பி ஜெபிங்க. சபல பரிக்கிறவா இரவு தூக்கம் வரலனா இன்னும் ஜெபிங்க, வேதத்தை வாசிங்க, தியானிங்க. சகோதரி தூக்கமே எனக்கு வரல சகோதரின்னு சொன்னாங்க. சொன்ன வேதத்தை நல்லா வாசிக்கிட்டே இருங்க, கைகளை உயர்த்தி ஆராதனை பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன் தூக்கம் வரல? நான் அப்படிதான் செய்யும் பாருங்க. ஒரு இரவு தூக்கம் வரலன்னா பாருங்க, வீட்டுல அப்படியே நடந்துருவேன். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். என்னப்பா எனக்கு தூக்கம் வரல? எதுக்கு ஜெபிக்கணும்? உங்க பாரம் என்ன? உங்க ஏக்கம் என்ன?
சொல்லுங்கப்பா, நான் செபிக்கிறேன். ஹல்லேலூயா. அங்க எவனாவது மந்திரம் பண்ணிட்டே கிடப்பான் பாருங்க, தூக்கம் வராது. ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னா உனக்கு ஆயத்தம் பண்றப்பா, நீ ஏம்மா புலம்புறா, நீ செபியும் பாரு பாருங்க. தூக்கம் வரலையா உட்காந்து செபிங்க, தூக்கம் வந்துடும். சிலவங்க தூங்க அப்பதான் செபிக்க போவேன், கொட்டாய் எடுக்க தூக்கம் சொல்லுவாங்க. தூக்குற நேரம் தூக்கம் வர மாட்டேக்கு, செபிக்க நேரமும் செபிக்க நேரமும் வேதத்தை வாசிக்கவும் தூக்கம் வரும்னு சொல்றாங்க பாருங்க. அவரோடு நம்ம சஞ்சரிக்கும் போது இவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கேளுங்க, ஏதாவது ஏதாவது செய்ய வேண்டும் ஒவ்வொரு நாளும் என் இயேசு ராஜாவுக்கே. ஆமென். கேளுங்க, ஏதாவது உமக்கு நான் செய்யணும் ஏசப்பா. என்ன செய்யணும் ஆண்டவரே? ஏதாவது நான் செய்யணும் ஆண்டவர். இந்த மாதம் என்ன நீங்க பாதுகாக்க போறீங்க? தீமை நீ அணுகாது. என் வாழ்க்கை அற்புதம் நடக்க போகுது. என் வீடு திருமண வீடாய் மாற போகுது. என் வீடு பால்காய்ப்பு வீடாய் மாற போகுது. என்ன தீமை அணுகாது. ஆமா, எந்தெந்த தீமை அணுகி தடையாக வந்துச்சோ ஏது அணுகாது. ஹல்லேலூயா. என் வியாதி சுகமாக போகுது. ஹல்லேலூயா. இன்னும் பாரு, என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க சொல்லி நீங்க அதை அணுகாது, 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 அணுகாது. ஆமே, அணுகாது, அணுகாது, அணுகாது. தீமை அணுகாது. நன்மை தான் எங்களை தொடரும். நன்மை கிருபை என்ன செய்யும்? உங்களை தொடரும் பாருங்க. மரணமும் ஜீவனும் நம்ம வாயில இருக்குது. நீங்க ஜீவனை பேசுங்க, வார்த்தையை சொல்லுங்க, வீட்டை வசனத்தினால நிரப்புங்க. நல்ல தண்ணி வந்துட்டா பாருங்க, ஐயோ அந்த ட்ரம்மை நிறைக்கணுமே, இதை நிறைக்கணுமே, பத்து நாளைக்கு ஒருக்கா தண்ணி வருது அப்படின்னு சொல்லி என்ன செய்றோம்? அவசர அவசரமா என்ன செய்றோம்? தண்ணி பிடிச்சு பிடிச்சி ட்ரம்மெல்லாம் நிறைச்சி வைக்கிறோம். ஹல்லேலூயா. அதே மாதிரி பாருங்க, வேத வசனத்தை அவன் வீட்டை நிரப்புங்க, வசனத்தினால வீட்டை நிரப்புங்க, ஜெபத்தால வீட்டை நிரப்புங்க. ஹல்லேலூயா. ஒவ்வொரு ரூமுகளையும் பாருங்க, நின்று நின்று செபிங்க. எனக்கு அபிஷேகத்தை இந்த இந்த அறைக்குள்ள ஊற்றுங்கப்பா, என் கிச்சன்ல ஊற்றுங்கப்பா. நான் கிச்சன்ல சாப்பாடு செய்யறது அவன் என் கணவனுக்கு என் பிள்ளைகளுக்கு டேஸ்டா இருக்கணும்ப்பா, சண்டை வரக்கூடாது. நிறைய பாருங்க சொன்னாங்க, கிச்சன்ல போய் நான் வேலை செய்யறேன், அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் செய்யறேன், ஆனா வீட்டுல சண்டை, டேஸ்ட் இல்லை, நல்லா இல்லை. நான் கடையில சாப்பிட்டுருப்பேன், கடையில என்ன டேஸ்டா இருக்கு சாப்பாடு. ஒவ்வொரு நாளும் சண்டை. சகோதரி புலம்புனாங்க செபிக்கும் போது ஹல்லேலூயா கர்த்தர் சொன்னாரு, கணவன் மனைவி சண்டை வரும்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, அசுத்தாய் வந்து போராடுது. ஒவ்வொரு நாளும் அவ என்ன சாப்பாடு செஞ்சாலும் ஜெபித்து ஜெபித்து வைக்க சொல்லு. அப்போ சாப்பாடு என்ன செய்யும்? கணவனுக்கு பிள்ளைகளுக்கு ருசியா இருக்கும். கடவுள் ருசியை கொடுத்துருவாரு பாருங்க. நம்ம ஜெபிக்கும் போது அந்த குழம்புக்குள்ள சாப்பாடுல என்ன செய்யுது? அபிஷேகம் உள்ள இறங்குது பாருங்க, அது ருசியை கொடுக்கும், சண்டை வராது பாருங்க. நீங்க இந்த நான் மாதத்துல பாருங்களேன், நீங்க அப்படி செஞ்சு பாருங்க. இன்னும் துதிப்பேன்ப்பா, இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன்.
இன்னும் தூதிப்பே, இன்னும் பாடு, இன்னும் போத்திரம் சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? இன்னும் துதிங்க. வாத கூடாரத்தை அணுகாது. அழிவு நாசம் எல்லையில கேட்கப்பட மாட்டாது. அல்லேலூயா. நான் ஒவ்வொரு நாளும் உடைக்கப்படுறேன், ஒவ்வொரு நாளும் வேதனை தான் ஊழியத்துல பாருங்க. அல்லேலூயா. தேவத்திட்ட நடந்து ஆகணும் எனக்கு. அந்த ஒரே பிளான்ல பாருங்க. இயேசு உங்க சித்தம் என்னப்பா, உங்க திட்டம் என்னை கூட என்ன செய்ய சித்தம் வச்சிருக்கீங்க ஆண்டவரே? ஒரு நாள் நீங்கள் கேளுங்க, என்ன செய்யணும் ஏசப்பா, என்ன செய்யணும் ஆண்டவரே? உமக்காக ஏதாவது நான் செய்யணும் ஆண்டவரே, உமக்காக ஏதாவது இந்த மாதம் செய்யணும் ஏசப்பா. கேளுங்க, கர்த்தர் உங்களை அழகா பேசுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆனால் இந்த மாதம் வாத கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் வலதுபக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களை மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கருக்கு ஒரு பலனை காண்பீங்க. நீங்க சோர்ந்து போகாதங்க. என் வீடு திருமண வீடாய் மாறப்போகுது. அதில் என் வீடு பால்கைக்கு போறோம் நாங்க. விசுவாச அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளை. தீமை அணுகாது. தூதர் பணி உங்களுக்கு இறங்கும். அவர் செட்டையில மூடி மறைக்க போகிறார். அல்லேலூயா. அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டரிக்கும் இந்த மாதம். அக்கினி மதிலா இருந்து கர்த்தர் உங்களை நடுவில் மகிமையா இருக்க போகிறார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது, இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா வெற்றி உண்டு, ஹல்லேலூயா தோல்வி இல்லை. ஹல்லேலூயா. ஜெபிப்போமா இந்த மாதம்? ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு வர வரப்போகிறார். ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா, நன்றி ஆவியானவரே, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. இந்த ஆகஸ்ட் மாதத்துல கூட ராஜா நீ வாத கூடாரத்தை அணுகாது பொல்லாப்புன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. உடைய பிள்ளைகளை வாத கூடாரத்தை அணுகக்கூடாது ஏசப்பா, அணுகக்கூடாது. நீங்க அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா. திருமண தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால. ஆமா, தேவ சந்ததியை பெற்றெடுக்க நினைவு கூறுவீராக. நினைவு கூறுங்க. இந்த குடும்பத்துக்கு விரோதம் போராடுற மரண கட்டுகளை இயேசுவின் நாமத்துல உடைக்கிறேன். பாதாள கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. வியாதி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. மாந்திரவாத கட்டுகள், பில்லிசுனை கட்டுகள், ஏவல் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஷபலப தீபக்கரவா. திறந்த வாசல் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. திறந்த வாசல் உண்டாகட்டும் ஐயா. ஆமே, பிரசவத்தை காத்துகள் சுகமான பிரசவம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. கடன் பிரச்சனை மாறட்டும். அந்த கடன் கட்டுகளை உடைக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. ஷபல பரிபாக்கரவா. சர்வத்தின் வல்லமைகள் செயலிழந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பார். உன்னோடு யுத்தம் பண்ணினவர்கள் ஒன்றும் இல்லாம இல்பொருளாய் போன்னு சொன்னீங்க ஆண்டவரே. முடிப்பிழகா யுத்தம் பண்ணும் ஆண்டவரே. நீர் வழக்காடும் ரிஷப பலம் தெரிவிக்கிறவா. உடைய வல்லமை இறங்கட்டும், உங்க அக்கினி இறங்கட்டும்.
ரீக்கர ஊஷவல தருவிக்க தூருவிக்கரவா. அழிவு நாசம் எல்லையில கேட்கப்பட மாட்டாது. தூதர்களை அனுப்புவீராக. பாவங்களை சாபங்களை மன்னியும். இனி எல்லாம் ஆசீர்வாதமாய் மாறட்டும். தீமை நன்மையாய் மாறட்டும். பலவீன பலவானாய் மாறட்டும். மந்திரங்கள் தந்திரம் எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஷபப லந்தர தீக்க தூர் வைக்கிறவா. அக்கினி இறங்கட்டும் ஐயா, நீ வல்லமை இறங்கட்டும். ரிவக்கரவ திறக்காத கதவுகள்லாம் இந்த மாதம் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. என்னென்ன காரியத்துக்காக பிள்ளைகள் செபித்து கொண்டு இருக்கிறாங்களோ அந்தந்த காரியத்துல இந்த மாதம் அற்புதம் நடக்கும்படியா நான் செபிக்கிறேன் இயேசுப்பா. பரிசுத்த ஆவியானவரே, எங்க வீட்டுல நீங்க அசைவாடுவீராக. நீங்க அசைவாடுங்க அப்பா, அசைவாடுங்க ஆவியானவரே, நீங்க அசைவாடும். ரிஷப லந்தரதி கதூரபலக்கரவ ஷவல வரிக்கிறவ. ஒரு வழியா வந்த சத்ரு ஏழு வழியா ஓடி போவானாக இயேசுவின் நாமத்தினால். ரீவக்கரவா சந்தல வைக்கிறவா. ஊழியர்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க. தேவைகளை சந்திப்பீராக. இந்த மாத தேவைகள் சந்திங்கப்பா. ஒவ்வொரு வீட்டுல தேவைகள் சந்திக்கப்படட்டும். வீணான செலவு வரக்கூடாது. வீணான அலைச்சல், விபத்துகள், ஆக்சிடென்ட் ஆவி தொடக்கூடாது. சபலவ நன்மை கிருபை தொடரட்டும், நன்மை கிருபை தொடரட்டும் டேடி. ரீவக்கரவா சந்தல திக்க தூரு வைக்கிறவா ரீவக்கரவா சந்தல ஊதி வாக்கரவா சந்தல ஊதி வாக்கரவா. ஆவியானவரே உங்களுக்கு நன்றி. பரலோக தேவனே உமக்கு நன்றி. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய கண்மணி போல பாதுகாக்கப்படுறதுக்காக நன்றி. எல்லா துதி கன மகிமை உமக்கே நான் செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம்.